வணக்கம் குழந்தைகளே, இன்னைக்கு நாம கடலுக்கு அடியில் இருக்கிற ஒரு சின்ன நீல நிற மீனை பத்தி ஒரு அழகான கதை கேட்க போறோம். அந்த மீனோட பேரு துள்ளி. துள்ளிக்கு மத்த மீன்களோட சேர்ந்து விளையாடுறதும் புது நண்பர்களை பிடிக்கிறதும் ரொம்ப பிடிக்கும். அதனால துள்ளி எப்பவும் சிரிச்ச முகத்தோடயே இருக்கும். அப்படியே ஒரு நாள் துள்ளி கடல்ல நீந்தி விளையாடும்போது ஒரு பெரிய சிப்பிய பாத்துச்சு. அட, இது என்ன புதுசா இருக்கேன்னு துள்ளி சிப்பிய சுத்தி சுத்தி வந்துச்சு. மெதுவா அந்த சிப்பி திறக்க உள்ளே இருந்து ஒரு அழகான மின்னற முத்த பார்த்து துள்ளி அசந்து போச்சு. வாவ், எவ்வளவு அழகா இருக்கு இந்த முத்துன்னு துள்ளி மனசுக்குள்ள சொல்லிக்கிச்சு. அந்த முத்தோட ஒளி துள்ளியோட முகத்துல பட்டு துள்ளி இன்னும் அழகா தெரிஞ்சுச்சு. இந்த முத்த பார்த்ததும் துள்ளிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இவ்வளவு அழகான முத்தை நான் மட்டும் தனியா பார்த்தா எப்படி, என் நண்பர்களும் இத பார்த்து சந்தோஷப்படணும்லன்னு நினைச்சுச்சு. உடனே துள்ளி அங்கிருந்த தன் குடும்ப மீன்களையும் மற்ற எல்லா நண்பர்களையும் உற்சாகமாக அழைச்சது. எல்லாரும் வேக வேகமா முத்துச்சிப்பி இருக்கிற இடத்துக்கு நீந்தி வந்தாங்க. என்ன ஒரு பிரகாசம்னு வந்த எல்லா குட்டி மீன்களும் ஆச்சரியத்துல கண்ண அகலமா விரிச்சு பார்த்தாங்க. துள்ளியும் மற்ற நீல நிற மீன்களும் அந்த முத்த சுத்தி சுத்தி வந்து விளையாடி மகிழ்ச்சியில குதிச்சாங்க. துள்ளி மீன் எவ்ளோ பெரிய பொக்கிஷத்தை கண்டெடுத்தாலும் அத தனியாக வைத்துக் கொள்ளவில்லை. அதுபோல நாமளும் நமக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள், சந்தோஷங்கள், ஏன் நாம கத்துக்கிட்ட நல்ல அறிவை கூட மத்தவங்க கூட பகிர்ந்துகிட்டா நம்மோட மகிழ்ச்சி இன்னும் பல மடங்கு அதிகமாகும்.